Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்த அந்த ஆள் திடீர்னு இந்த வீட்டை பார்த்து நடந்து வந்தார். வீட்டிலேருந்து எதையோ தூக்கிட்டு போக போறார் போல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் ஒரு கையில் ஒரு பெரிய கொக்கி, இன்னொரு கையில் ஒரு பெரிய பையும் வச்சிருக்கிறாரு. இந்த வீட்டுக்கு வெளியே நல்ல வெளிச்சமாக தான் இருக்குது. மெதுவாக மதில் பக்கமாக வந்தவர் அங்கே துணி காய போட்டிருக்கிறத பார்த்ததும் அந்த காய போட்ட துணியிலிருந்து ஒன்று ஒன்றா எடுத்துட்டு இருக்கிறாரு. எப்படி ராத்திரியோட ராத்திரியா துணியை தூக்கிட்டு போறாங்க பாருங்களேன். ஆக மொத்தத்தில் துணியை கூட துவைச்சி காய போடுறதுக்கு வழி இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சம்பவம். இப்படியெல்லாம் கூட ஏமாற்றுவாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்கே ரெண்டு பேர் கர்ச்சீஃப் வாங்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் ஒருத்தர் பெரிய பேக் அந்த டேபிள் மேலே கொண்டு வச்சுட்டு ஏதோ சேஞ்ச் கேட்குற மாதிரி பண்றாரு. பணத்தை கொடுக்குறாரு கடைக்காரர் கிட்ட இருந்து, அதுக்கு பதிலாக பணத்தையும் வாங்கிக்கிறாரு. அதுல ஒரு பணத்தை அப்படியே பாக்கெட்டுக்குள்ள சொருவிக்கிறாரு பாருங்களேன். அப்படியே பணத்தை எண்ணி பார்த்துட்டு பணம் சரியா இல்லை, இதுல குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் பணத்தை வாங்கிக்கிறாரு. நம்ம தப்பா எண்ணிட்டு போல அப்படின்னு நினைச்சு மறுபடியும் அவர் கேட்ட மாதிரி பணத்தை கொடுத்துட்றாரு. இப்போ எல்லாம் கணக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு எடுத்துட்டு பேக்கை தூக்கிட்டு வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த கடைக்காரருக்கு ஒரே சந்தேகமா இருந்திருக்கு, நம்ம சரியா தான் பணம் கொடுத்தோம், மறுபடியும் நம்ம கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு. அங்க இருக்கிற கேமராவெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவர் அதுல இருந்து 2-3 பணத்தெல்லாம் பாக்கெட்ல சொருவி வச்சிருக்கிறாருன்னு. இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு கடைக்காரர் தன்னைத்தானே நொந்துக்கிட்டு அந்த ஆளை தேடினா அவர் 2 தெரு தள்ளியே போயிட்டாரு. அடுத்தது இங்கேருந்து வீடியோல பாக்குறது ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. கடையெல்லாம் மூடிட்டு உள்ள உட்காந்து கடைக்காரர் பணத்தை எண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா கடையில இருந்து எதையாவது எடுத்துட்டு போலாமா அப்படின்னு வெளியே இருந்து ஒரு ஆள் ஷட்டரை திறக்குது பாருங்களேன். கடையை இன்னும் முழுசா பூட்டல, உள்ளதான் ஆள் இருக்கிறேன் அப்படின்னு ஓங்கிட்டு ஒரு போடு போடவும் அப்படியே ஓடி போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடைக்கு 2 பேர் வராங்க. ஒருத்தர் எதை வாங்குறாரு, இன்னொருத்தர் சும்மா இருக்கிறாம பக்கத்துல இருக்கிற ஒரு பாக்ஸ் தூக்கி அப்படியே சட்டைக்குள்ள வச்சுட்டாரு. கடைக்காரர் இதை பார்க்காம இருப்பாரா? கரெக்டா பார்த்துட்டாரு. உடனே வெளியே வேகமா வந்து சட்டைக்குள்ள இருந்து அந்த பாக்ஸை எடுத்து காட்டினாரு பாருங்க. அவ்வளவுதான், ஆட்டிலே மாட்டிக்கிறதுனா இதுதான் போல. கடைசியில அசிங்கப்பட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த முகத்தை நல்லா பதியணும் அப்படின்னு கேமராவிலே கரெக்டா பதிய வச்சிருக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரோட்டில் பைக்கில் போயிட்டு இருந்தவர் திடீர்னு இந்த கடையை பார்த்தது என்ன நினைச்சாரோ பைக்கை நிறுத்தி இருக்கிறாரு. கடைக்கு வெளியே நிறைய கிளி கூண்டு, புறா கூடு இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இதில் ஒரு கூடை தூக்கிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. வந்த வேகத்தில் கூடை தூக்கிட்டு அப்படியே பைக் எடுத்துட்டு போகலாமான்னு பார்க்கவும் கடைக்காரர் வேகமாக வந்துட்டாரு. சரியா மாட்டிக்கிட்டோம், அப்படியே கூடை போட்டுட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான் அப்படின்னு பைக் எடுக்கிறதுக்குள்ள கடைக்காரர் எந்த அளவுக்கு கோபமாயிட்டாரு பாருங்க. வேகமாக ஓடி போய் ஆளை பதம் பார்க்கறதுக்காக கம்பை தூக்கிட்டு வந்து துரத்த ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சம்பவம். இங்கே ஒருத்தர் கையில் ஒரு பேப்பர் லிஸ்ட்டோட வந்து நிற்கிறாரு. சுற்றி இருக்கிற எல்லாமே அவரோட ஆட்களாக தான் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தர் வேகமாக போர்வையை விரித்து ஏதோ போர்வையை மடிக்கிற மாதிரி ஆக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதுக்கு 2 பேர் ஹெல்ப் வேற பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் கொடையை தூக்கி வச்சுட்டு ஏதோ கொடை பிடிச்சிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி நிற்கிறாரு. பின்னாடி எவ்வளோ பெரிய வேலை நடந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த போர்வையை மடக்கிறதுக்குள்ள மெதுவாக கடையை திறந்து உள்ளே போய் தேவையான திங்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக மொத்தத்தில் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒன்று போல வந்து கடைசியில் ஒரே நேரத்தில் எல்லாரும் ஒன்று போல கிளம்பிட்டாங்க. கடையை திறந்து போட்டுட்டு எல்லாரும் எஸ்கேப் ஆயாச்சு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு உள்ள நுழைஞ்ச ஒரு ஆளை தான் பார்க்குறோம். கேட்டு நல்லாவே பூட்டி இருக்கு, மேலே கொஞ்சம் துவாரம் இருக்கு. இந்த வழி தான் சரியான இடம் அப்படின்னு அது வழியாக தான் ஆள் உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு.
கிடைச்சது ஒரு சைக்கிள் தான். ஆனால் சைக்கிள் வெளியே போகவே மாட்டேன் அப்படின்னு மதிலே மாட்டிட்டு நிற்கிது பாருங்களேன். இதுக்குள்ளே வீட்டில் இருக்கிற ஆட்கள் சத்தம் கேட்கவும் எப்படி அது வெளியே போனால் போதும் அப்படின்னு எட்டி தாவி போறாராம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டோரமாக கடையோட படிக்கட்டில் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். ரோட்டில் நிறைய கார் வண்டி எல்லாமே போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு பைக்கு ரொம்ப பக்கத்தில் வந்தது. என்னன்னு எட்டி பார்க்கறதுக்குள்ள கையில் இருக்கிற ஃபோனை பிடிங்கிட்டு ஒரே வேகத்தில் போயிடுச்சு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எதையோ எடுக்கிறதுக்காக இந்த வீட்டு பக்கமாக வந்து கடைசியில் மதில் எட்டி தாவி போயிடலாம் அப்படின்னு மதில எட்டி தாவுனா மதிலுக்கு அந்த பக்கம் இவ்வளோ பெரிய கிணறு இருக்கிற விஷயம் தெரியாம போச்சு. ராத்திரி முழுக்க கிணறுல காவல் இருந்து விடிஞ்சு எல்லாரும் எதுக்கு இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. தெரியாத இடங்களுக்கு பொருளை தூக்குறதுக்கு போனால் கடைசியில் இப்படி தான் ஆகும் போல. அந்த ராத்திரி பொழுது எப்படி போச்சுன்னு அவருக்கு மட்டும் தான் தெரியும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கொஞ்சம் கூட நம்ப முடியாத சம்பவம் தான். ரோட்டில் ஒரு லேடி பைக்கில் வந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு இந்த வீட்டு பக்கம் வந்ததும் பைக் அப்படியே நிறுத்திக்கிட்டாங்க. சுற்றி யாராவது நடமாடுறாங்களா அப்படின்னு அப்படியே நோட்டை பார்க்குறது தான் பார்க்குறோம். மெதுவாக பக்கத்தில் வந்து இந்த வீட்டில் தூக்கிட்டு போகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா வீட்டு முன்னாடி கொஞ்சம் பூச்செடியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த பூச்செடியை தூக்கிட்டு போகிறதுக்காக தான் இவ்வளோ வேலை. வேகமாக வந்து ஒரு பூந்தொட்டியை அப்படியே ஒரே தூக்கா தூக்கி பைக்கில் வச்சுட்டு வேகமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் கூட தூக்கிட்டு போவாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் அதுக்குள்ள வீட்டில் இருக்கிறவங்க வேகமாக வெளியே ஓடி வராங்க. ஆள் வர விஷயம் தெரிஞ்சதும் பைக் எடுத்துட்டு ஒரே வேகத்தில் போயாச்சு. இப்படி எத்தனை வீட்டு வாசல்ல எத்தனை தொட்டி எடுத்திருப்பாங்களோ தெரியல. அடுத்தது இங்கே ராத்திரி நேரத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். ஒரு மாடு கூட நிம்மதியாக தூங்க முடியாதா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இங்கே ரோட்டில் ஒரு மாடு நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு ஜீப்பு பக்கத்தில் வந்து நின்னுது. அவ்வளவுதான். ஜீப்புல இருந்து ரெண்டு பேர் வேகமாக வந்து மாடை ஒரே அடியாக தூக்கிட்டு போறாங்க. மெதுவாக கூட்டிட்டு போய் அப்படியே ஜீப்ல ஏத்தியாச்சு. இந்த விஷயத்தை தெரிஞ்சதும் அந்த தெருவில் இருக்கிற மொத்த நாய்களும் வேகமாக வந்து குறைக்குது. இந்த நாய்கள் எல்லாம் பின்னாடியே துரத்திட்டு வேகமாக ஓடுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோல பார்க்குறது இதே மாதிரி சம்பவம் தான். இப்போ இதையெல்லாம் தனியாக தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு 2-3 ஆட்களும் ஜீப்போட சேர்ந்து வந்துடுறாங்க போல. இந்த தெருவுக்குள்ள வந்து அங்க இருக்கிற ஒரு ஆடை ஜீப்ல தூக்கி போட்டு கொண்டு போறதை தான் பாக்குறோம். அங்க இருக்கிற கேமராவில் இந்த சம்பவம் அப்படியே பதிவாயிருக்கு. ராத்திரி எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் வேலை பார்க்குறாங்க போல. இத்தனைக்கு ரோடு நல்ல வெளிச்சமா இருக்குது. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல கடைக்கு வெளியே டிஸ்பிளேக்காக வச்சிருந்த ஒரு ஏர் கூலரை வேகமா தூக்கிட்டு போறதை தான் பாக்குறோம். பைக்ல வந்து பைக்லேயே எடுத்துட்டு ஒரே வேகத்துல போயாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப விசித்திரமான சம்பவம். இந்த டெம்போ மெதுவாக ரோடை கிராஸ் பண்ணி வருது. வேகமாக பைக்கில் ஒருத்தர் வந்துட்டு இருந்தாரு. வந்த வேகத்தில் அதில் தட்டினாலும் அதே வேகத்தில் அப்படியே டெம்போல ஏறி படுத்துக்கிட்டாரு பாருங்களேன். பைக் எங்கே போச்சுங்கிறத பற்றி யோசிக்கவே இல்லை. எப்படியோ நிம்மதியாக வந்து விழுந்தோமே அது வரைக்கும் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பயங்கரமான ஒரு கிளியை தான் பார்க்குறோம். கிளி இப்படிப்பட்ட வேலைகள்லாம் செய்யுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் ஒரு தென்னை மரத்தில் ஏறி தேங்காவை பறிச்சு அந்த தேங்காயில ஓட்டை போட்டு எப்படி இளநீ குடிக்குது பாருங்களேன். கீழே இதை வீடியோ எடுத்துட்டு இருந்தாரு. இளநியை குடிச்சு முடிச்சுட்டு அவர் தலையில போடாம இருந்தா சரிதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் திடுதிப்புன்னு கடைக்குள்ள நுழைஞ்ச ஒரு மாடை தான் பார்க்குறோம். நம்ம ஊரில் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா வெளிநாடுகள்லையும் இப்படி தான் நடக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த பெரிய மதில் பக்கத்தில் வந்து எதையோ உத்து உத்து பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த மதில் ஏற்கனவே விழுறதுக்கு தயாராக இருக்குது. இது தெரிஞ்சுதான் இவ்வளோ பக்கத்தில் போய் நின்று மதில தொட்டு பார்த்துட்டு இருந்திருப்பார் போல. நல்ல வேளை ஒரு செகண்ட்ல ஆள் நகர்ந்துட்டாரு. அதுவே நல்ல மழை பெஞ்சு எப்போ விழலாம் அப்படின்னு தயாராக இருந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற சம்பவம் நம்ம கண்ணால் பார்த்தா கூட நம்ப முடியாது. அந்த மாதிரி தான் பைக்கில் போகிறதுக்காக ரெண்டு பேர் தயாராக இருக்கிறாங்க.
திடீர்னு வேகமாக ஒரு டெம்போ வந்தது. பின்னாடி ஏற இருந்தவர் வேகமாக இந்த பக்கம் ஓடி வந்துட்டாரு. பைக்கை ஓட்டுறதுக்காக இருந்தவர் பைக்கை போட்டுட்டு அந்த பக்கமாக ஓடி போயிட்டாரு. ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்க. ஆனாலும் அந்த இடத்துல நிறைய கூட்டம் கூடி டிரைவரை ஒரு வழி பண்ணாத குறை தான். எங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் யாரோ கதவை தட்டுற மாதிரி இருந்தது. திறந்து பார்த்தா நம்ப முடியாத காட்சி தான். ஒரு குதிரை, ஒரு கழுதை, ஒரு மாடு, மூணு ஃப்ரெண்ட் ஆகி இந்த வீட்டில் ராத்திரி தங்கிக்கலாம் அப்படின்னு இந்த வீட்டு கதவை வந்து தட்டியிருக்கு பாருங்களேன். ரெடியாக தான் நிற்கிது, எப்போ உள்ளே போகலாம் அப்படின்னு திறந்து பார்த்தவங்க அப்படியே கதவை பூட்டிக்கிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். கடையில் யாருமே இல்லை, கடைக்காரர் மட்டும் தான் இருக்கிறாரு. திடீர்னு கடைக்குள்ளே நுழைஞ்ச ஒரு கரடியை தான் பார்க்குறோம். வேகமாக வந்து சாப்பிட்றதுக்கு எந்த பொருளை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டே இருக்குது. ரொம்ப பெரிய கரடி தான். பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கூட நிற்கல, வேகமாக வெளியே ஓடி போயிட்டாரு. திடீர்னு காட்டுக்குள்ள இருக்கிற கரடி ஊருக்குள்ள நடமாடுனா எப்படி இருக்கும் பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் வயலுக்குள்ள வேகமாக நடந்துட்டு இருக்கிற நிறைய மான்களை தான் பார்க்குறோம். நல்ல பட்டப்பகல் வெயில் நேரத்தில் காட்டுக்குள்ள இருந்து ஊருக்குள்ள வந்திருக்கு. இதுல ரொம்ப வித்தியாசமா ஒரே ஒரு மான் மட்டும் வெள்ளை நிறத்துல இருக்கு. இது லட்சத்துல ஒன்று தான் இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோவில் திடீர்னு ஊருக்குள்ள திபு திபுன்னு வந்துட்டு இருக்க ஒரு பெரிய யானையை தான் பார்க்குறோம். இந்த யானையை மறுபடியும் பிடிக்கிறதுக்கான வேலையில நிறைய பேர் இறங்கி இருக்கிறாங்க. ஆனா அது யார் கையிலையும் அகப்பட மாட்டேன் அப்படின்னு ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் விட்டுற முடியுமான்னு எல்லாரும் பின்னாடியே ஓடிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நான் ரொம்ப பாசக்காரன் அப்படின்னு சொல்ற மாதிரி கொம்புலேயே இதயத்தை வச்சிருக்கிற ஒரு வித்தியாசமான மாடு தான் பார்க்குறோம். இது வாழ்ற இடத்துல அதிகமான குளிர் இருக்கும். அதை தாங்குறதுக்காகவே இதுக்கு நிறைய அடர்த்தியான முடி இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு சின்ன பாலத்தை தான் பார்க்குறோம். இந்த பாலம் எப்போ கீழே விழலாம் அப்படின்னு கீறல் விட்டு ரெடியா இருக்குது. இது தெரியாம அந்த வழியா நடக்கிறதுக்காகவே 2-3 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நல்ல வேலையா யாரும் கால் வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பாலம் கீழே விழுந்துடுச்சு. இங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். இங்கே இந்த பார்சல் எல்லாத்தையும் இவர் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஓரமாக போய் தண்ணி குடிச்சிட்டு நிற்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே பின்னாடி வந்தார். ஆனால் மாடிகளில் வைக்கிற இந்த தடுப்பு ரொம்ப உயரம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப உயரம் குறைவாக இருந்திருக்கு. அதில் நிற்கிறதுக்காக போய் சாயும் போது அப்படியே தடுக்கி கீழே விழுந்துட்டாரு. மாடிகளில் இருக்கிற இந்த தடுப்பு பொதுவாக 4 அடி உயரத்துக்காவது இருக்கணும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப உயரம் குறைவாக கட்டியிருக்கிறதுனால இப்படி ஒரு சம்பவம் ஆயிருக்கு.